திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. தமிழுக்கும் இந்து மதத்துக்கும் தொண்டு செய்ததில் ஆதீனங்கள் மடாதிபதிகள் போல செட்டிநாட்டு தனவான்களும் முக்கியமானவர்கள். சமயமும் கல்வியும் இரு கண்களாக பாவித்தவர்கள் அவர்கள். மொழி அவர்களின் இதயமாக துடித்தது, பக்தி அவர்களின் சுவாசமாக இருந்தது. அப்படிப்பட்டவர்கள் வரிசையில் அண்ணாமலை செட்டியார், அழகப்ப செட்டியார், அதாவது அந்த வரிசையில் வருபவர்தான் கருமுத்து தியாகராஜன் செட்டியார் அவர்கள். 1893ஆம் வருடம் ஜூன் 16ஆம் தேதி சிவகங்கையில் பிறந்த அவர் தந்தையின் தொழில் நிமித்தம் இலங்கையில் வளர்ந்தார். அங்கேதான் மதமாற்றம் என்றால் என்பதையும், இந்திய வம்சாவழி தமிழர் துயரம் என்ன என்பதையும், தமிழ் மொழி மேல் பற்று எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் உணர்ந்தார். செட்டிமார்களின் பாரம்பரியப்படி பல தொழில்களை இலங்கையிலேயே செய்து பார்த்தார். பத்திரிகை முதல் பல தொழில்கள் முயன்றார். பின் தமிழகம் திரும்பினார். 1920களில் அவர் மதுரையில் மீனாட்சி மில் ஆலையினை நிறுவினார். பின்னாளில் அது ஏகப்பட்ட ஆலைகளாக தமிழகம் முழுக்க பரவியது. தென்னகத்தில் பிரம்மாண்ட தொழில்கள் வளர வேண்டும் என முதலில் விரும்பியவர் அவர்தான். தனித்தமிழில் பிறமொழி கலக்காத தமிழில் பேசிய அவர் அப்படியே தமிழ்நாடு எனும் பத்திரிகையும் தனித்தமிழில் நடத்தினார். தி இந்து பத்திரிகை போல தமிழில் ஒரு தனி நாளிதழ் வரவேண்டும் என விரும்பியவர் அவர்தான். இந்து குழுமத்தோடு அதை முயற்சித்தார். ஆனால் ஈடேறவில்லை. எனினும் தொடர்ந்து பல சாதனைகளை செய்தார். சிவகங்கை பக்கம் மகளிர் பள்ளியினை தொடங்கினார். இன்னும் மதுரையில் மதமாற்றிகள் கல்லூரிகளை கட்டி மதமாற்றம் செய்த காலங்களில் இந்துக்களின் பாதுகாப்பான கல்விக்காக அவர் தியாகராஜா கல்வி நிலையங்களை நிறுவினார். அது பின்னாளில் தியாகராஜா பள்ளி கல்லூரி, தியாகராஜர் பொறியியல் கல்லூரி என பெரும் அடையாளத்தோடு வளர்ந்து நிற்கின்றது. தன் கல்வி நிலையங்களிலும் சைவத்தை கடுமையாக பேணினார். அந்த விடுதியில் மாமிச உணவு வேண்டும் என கேட்டபோது, அது வழக்கும் ஆன போது நீதிமன்றத்தில் ஒரு சமணக் கல்லூரியில் இப்படி கோர முடியுமா? அவர்கள் செய்தால் மத சம்பிரதாயம், சைவர்கள் செய்தால் கண்டனமா என சீறி நின்ற அவரை மறக்க முடியாது. தன் பிள்ளைகளுக்கெல்லாம் நாயன்மார்கள் பெயரை சூட்டி வாழ்ந்தவர் அவர். சைவ திருப்பணிகள் ஏராளம் செய்தவர் அவர். அவரின் மிகப்பெரிய பணி தமிழறிஞர்களை ஆதரித்து சோமசுந்தர பாரதி முதல் அவர் ஆதரித்த தமிழறிஞர் கணக்கு பல நூறை தாண்டும். தன் வீட்டிலும் தான் சம்பந்தப்பட்ட இடங்களிலும் தன் ஆதிக்கம் செல்லும் இடங்களிலெல்லாம் தமிழும் இந்து மதமும் வாழ பாடுபட்டார். அத்தோடு திருவாசகம் ஓதுதலை கட்டாயமாக்கினார். இலங்கை தமிழருக்கும் அவர் செய்த உதவி கொஞ்சமல்ல. மலையக தமிழர் உடலில் சூடு வைத்து அடையாளப்படுத்தப்படும் பிரிட்டிஷார் கால வழக்கம் அகன்று போக பிரிட்டிஷார் கால வழக்கம் அகன்று போக அவர் பாடுபட்டார். இந்திய சுதந்திர போராட்டத்திலும் பெரும் பங்கை செய்தார். அவர் அழகப்பா செட்டியார், அண்ணாமலை செட்டியார் போல தொழில் துறைக்கும் பெரும் பங்களிப்பை செய்தார். மில் தொழிலில் கொடிகட்டி பறந்தார். ஏகப்பட்ட ஆலைகளை நடத்தினார். நகரத்து செட்டியார் செட்டிமார்களின் தொழில் மேதைகளில் அவர் முக்கியமானவர். அவரின் மகத்தான முத்திரை அழகான கட்டங்களை இந்து பாரம்பரியத்தில் அமைப்பது. இன்றும் அவர் கட்டிய கட்டடங்கள் தேர்ந்த ஓவியம் போல் இருக்கும். காரணம், செட்டியார் ஓவியம் வரைவதிலும் திறமையான ரசிகர். இதனால் கலைத்தந்தை என அழைக்கப்பட்டார். இந்துக்களின் காவலனாக, தமிழ் பற்றாளனாக, சைவ சமய புரவலரும் பக்தனுமாக கல்வி பணியில் சிறந்து நின்றார். மதுரை பிரம்மாண்டமாக வளர வேண்டும் எனும் ஆசையில் ஆலைகளும் தியாகராஜா எனும் மாபெரும் கல்வி நிலையங்களும் தந்துவிட்டு சென்ற அவர் மதுரை வரலாற்றில் முக்கியமானவர். அவரது ஐயா ராமசாமி பெயரில் பஸ் நிலையம் முதல் பல உண்டு. இவ்வளவு சேவையினை தமிழுக்கும் மக்களுக்கும் செய்தவர் கருமுத்து தியாகராஜன் செட்டியார் அவர்கள் என்று சொல்லி இந்த பதிவினை, இந்த அருமையான பதிவினை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.